ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சான்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத தாண்டி எதையுமே வந்து எந்த விதத்துக்கு என்ன மாதிரி விஷயத்த வந்து நம்ம வந்து சரியாக வந்து பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைப்பா, எந்த விதத்துக்குமே யாருக்குமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுலேயுமே வந்து யாரையுமே நான் வந்து குறை சொல்ல விரும்பலை, குறை சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம மற்ற விஷயங்களுக்கு வந்து ஒரு சான்ஸு அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து பேசாமல் பண்ணாமல் ஒரு சில நாட்களில் வந்து நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப இதாக இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், சில நேரங்களில் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்குதோ கிடைக்கலையோ அதையெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் போயிட்டுருக்கேன், போகாமல் இல்லை. என்னால் வந்து ஒரு சில நேரங்களில் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாதப்ப நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு சில நேரத்தை வந்து சரிப்படுத்திக்கணுமே தவிர நமக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, இப்பப்போ வந்து எந்த இதுக்குமே நம்ம வந்து யாரையும் காரணம் சொல்ல முடியாது, காரணம் சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல, இந்த நேரத்துக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் சொல்லக்கூடிய நிலமையில இருக்கிறோம் அப்படின்னா ஓகே, சொல்ல முடியாதப்ப வந்து நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் சரியில்லை அப்படிங்கிறது நினைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, யாரையும் எதுக்காகவும் இனிமேல் நம்ம வந்து சொல்ல முடியாது பண்ண முடியாது, வேறு வேறு விஷயங்களுக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர எ எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுமே வந்து புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, போக போக நம்மளுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும், சரியாயிட்டு அந்த நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து எல்லாமே வந்து சரியாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. உங்களுக்கு எது வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிங்கனாலே போதும், இதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறேன் பண்ணுறேன், ஆனால் அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேச வேண்டாம், கொஞ்சம் டைம் கொடுத்தது போதும். டைம் இருக்கிறத வச்சு அவங்க பார்த்துக்குவாங்க, பண்ணிக்குவாங்க. அதுக்கு மேலே நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்களே வந்து அவங்கவுங்கள வந்து என்னென்ன விஷயத்தில் வந்து இதாக்கணுமோ அந்தந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து எந்த இதுக்குமே வந்து அவளை இவளைன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் வந்து சொல்லக்கூடாது? அவங்களுக்காக நம்ம வந்து எடுத்து பேசுகிற நிலமையில நம்ம இல்லை. ஏன்னா வந்து அவங்க எடுத்து பேசினாலும் அது வந்து புரிஞ்சுக்கிற நிலமையில அவங்க இல்லை. அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் நான் வந்து சொல்கிற மாதிரி இல்லை.